Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் பிப்ரவரி 2024 கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் திருவிகா. கரெக்டாக பதில் சொன்ன 5 செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். உலக சமூக நீதி தினம் அனுசரிக்கப்படும் நாள்? விடை பிப்ரவரி 20. தமிழ்நாடு சமூக நீதி தினம் பெரியார் பிறந்த தினமான செப்டம்பர் 17 அன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழக அரசின் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் ஒவ்வொரு மாதத்தின் எந்த கிழமை செயல்படுத்தப்படுகிறது? விடை நான்காவது புதன்கிழமை. பொதுமக்களின் குறைகளை தீர்க்க அவர்களின் இருப்பிடங்களுக்கே செல்ல வகை செய்திடும் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதற்கு ரூபாய் 88.80 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்துக்காக ஒரு மாதத்துக்கு ஒரு வட்டத்துக்கு ரூபாய் 20,000 நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 2024இல் ஜார்க்கண்ட் மாநிலத்தின் புதிய முதலமைச்சராக பதவியேற்றவர்? விடை சம்பயி சோரன். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தற்போதைய ஆளுநர் CP Radhakrishnan. பிப்ரவரி 2024இல் ஆசிய கிரிக்கெட் கவுன்சிலின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை ஜெய்சா. மத்திய அரசு விற்பனை செய்யும் பாரத் அரிசி ஒரு கிலோவின் விலை என்ன? விடை ரூபாய் 29. மற்ற பொருள்கள் பாரத் ஆட்டா கிலோ ரூபாய் 27.50, பாரத் பருப்பு கிலோ ரூபாய் 60. 2023ஆம் ஆண்டுக்கான ஊழல் கண்ணோட்ட குறியீடு தரவரிசை பட்டியலில் இந்தியாவின் இடம்? விடை 93வது இடம். சர்வதேச வெளிப்படைத்தன்மை என்ற தன்னார்வ அமைப்பு ஊழல் கண்ணோட்ட குறியீட்டை ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுகிறது. மொத்தம் 180 நாடுகளை கொண்ட இந்த பட்டியலில் ஊழல் குறைந்த நாடாக தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக டென்மார்க் முதலிடம் பிடித்துள்ளது. ஊழல் மிகுந்த முதல் மூன்று நாடுகள் சோமாலியா, வெனிசுலா மற்றும் சிரியா.
பிப்ரவரி 2024 நிலவரப்படி இந்தியாவில் உள்ள ராம்சார் தளங்கள் எண்ணிக்கை? விடை 80. உலக ஈரநிலங்கள் தினம் பிப்ரவரி 2 அன்று அனுசரிக்கப்படுகிறது. 2024 ஜனவரியில் இந்தியா ராம்சார் தளங்கள் பட்டியலில் புதிதாக 5 இடங்கள் சேர்க்கப்பட்டன. அதில் 3 இடங்கள் கர்நாடகாவிலும் 2 இடங்கள் தமிழ்நாட்டிலும் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் புதிய 2 ராம்சார் தளங்கள் கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அரியலூர் மற்றும் லாங்வுட் சோலை காப்புக்காடு நீலகிரி. இந்தியாவிலேயே அதிக ராம்சார் தளங்கள் 16 தமிழ்நாட்டில் அமைந்துள்ளது. சமீபத்தில் எஸ். வைத்தியநாதன் எந்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார்? விடை மேகாலயா. கர்நாடக உயர்நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி நிலாய் அஞ்சாரியா. நாட்டின் முதல் மாநிலமாக சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதாவை தாக்கல் செய்யப்பட்ட மாநிலம் எது? விடை உத்தரகாண்ட் மாநிலம். பொது சிவில் சட்டம் அரசியலமைப்பு பிரிவு 44 திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், வாரிசுரிமை ஆகியவற்றில் ஒவ்வொரு மதத்திலும் வெவ்வேறு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதற்கு பதிலாக அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்ற வழிவகை செய்கிறது பொது சிவில் சட்டம். உத்தரகாண்ட் மாநில முதல்வர் புஷ்கர் சிங் தாமி. 66வது கிராமி விருதில் சிறந்த இசை ஆல்பத்துக்கான பிரிவில் விருது பெற்ற இந்திய இசைக்குழு எது? விடை சக்தி இசைக்குழு. This moment album என்ற பிரிவில் விருது பெற்றது. பிப்ரவரி 8ஆம் தேதி நிலவரப்படி இந்தியாவின் மொத்த வாக்காளர்கள் எண்ணிக்கை? விடை 96.88 கோடி பேர். தமிழ்நாடு 6.19 கோடி பேர் வாக்காளர்களாக உள்ளனர். இந்திய தொலைத்தொடர்புத்துறை ஒழுங்குமுறை ஆணையத்தின் தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர்? விடை அனில்குமார் லஹோட்டி. 2023 போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம்? விடை லண்டன். இந்த பட்டியலில் பெங்களூரு 6வது இடத்தையும் புனே 7வது இடத்தையும் பிடித்துள்ளது. இந்தியா மற்றும் சவுதி அரேபியா இடையே நடைபெற்ற முதல் கூட்டு இராணுவ போர் பயிற்சியின் பெயர்?
விடை சதா தான்சிக். இதர இராணுவ பயிற்சிகள் தர்ம கார்டியன் இந்தியா மற்றும் ஜப்பான், தோஸ்தி 16 இந்தியா, மாலத்தீவு மற்றும் இலங்கை ஆகிய 3 நாடுகளும் இணைந்து பயிற்சி மேற்கொண்டது. ஏழாவது இந்திய பெருங்கடல் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை பெர்த், ஆஸ்திரேலியா. கருப்பொருள் நிலையான மற்றும் ஸ்திரத்தன்மையுடைய இந்திய பெருங்கடலை நோக்கி. இந்தியாவின் மூன்றாவது வெளிநாட்டு IIT வளாகம் எந்த நாட்டில் அமைய உள்ளது? விடை இலங்கை. இந்தியாவின் முதல் வெளிநாட்டு IIT வளாகம் தான்சானியா நாட்டில் சென்னை IIT அமைத்துள்ளது. இரண்டாவது UAE Delhi IIT. நாட்டு மாடு இன பாதுகாப்பு விருது 2023 பெற்றுள்ள பர்கூர் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைந்துள்ளது? விடை ஈரோடு மாவட்டம். மாதந்தோறும் 300 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கும் பிரதமரின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்த நாள்? விடை 13 பிப்ரவரி 2024. உரிமையியல் நீதிபதி பதவிக்கு தேர்வான முதல் பழங்குடியின பெண் யார்? விடை ஸ்ரீபதி, திருவண்ணாமலை மாவட்டம். 2024ஆம் ஆண்டில் எத்தனை பேருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை 5 பேர். 1954ஆம் ஆண்டில் முதன்முறையாக பாரத ரத்னா விருதானது ராஜாஜி, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் மற்றும் CV Raman ஆகியோருக்கு மூவருக்கு வழங்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதானது 5 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. 49வது நபர் கர்பூரி தாக்கூர், 50வது LK Advani, 51வது PV Narasimha Rao, 52வது சரண் சிங், 53வது MS Swaminathan. Congress முன்னாள் தலைவர் சோனியா காந்தி மாநிலங்களவைக்கு எந்த மாநிலத்திலிருந்து தேர்வாகியுள்ளார்? விடை ராஜஸ்தான். தமிழ்நாட்டின் எல் முருகன் மத்திய பிரதேசத்திலிருந்தும் JP Nadda குஜராத்திலிருந்தும் மாநிலங்களவைக்கு தேர்வாகியுள்ளனர். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற அண்டர்-19 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? விடை ஆஸ்திரேலியா.
2024 ICC Under-19 உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவை 79 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆஸ்திரேலிய அணி நான்காவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. தமிழகத்தில் முதல் மினி டைடல் பூங்கா எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விடை விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் ரூபாய் 31 கோடியில். சமீபத்தில் எங்கு கட்டப்பட்ட சுவாமி நாராயண் கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வைத்தார்? விடை அபுதாபி, 14 பிப்ரவரி 2024 அன்று. கருப்பு பண புழக்கத்தை தடுக்க தேர்தல் பத்திர நடைமுறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை 2018. பிப்ரவரி 2024இல் இந்தியா ஐக்கிய அரபு அமீரகம் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது? விடை 8 ஒப்பந்தங்கள். இந்தியா ஐக்கிய அரபு அமீரகத்தின் இணைய பண பரிவர்த்தனையான ரூபே ஜேவான் சேவை தொடங்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தின் தற்போதைய அதிபர் முகமது பின் சையத் அல் நஹ்யான். 2023ஆம் ஆண்டுக்கான 58வது ஞானபீட விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர்? விடை குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா. இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது 1961ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்திய அரசமைப்பின் 8வது அட்டவணையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்டுள்ள 22 மொழிகளில் இந்த விருது வழங்கப்படுகிறது. குல்சார் உருது கவிஞர், ராம் பத்ராச்சாரியா சமஸ்கிருத அறிஞர். தமிழகத்தில் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுள்ள பஞ்சு மிட்டாயில் உள்ள நச்சு வேதிப்பொருளின் பெயர் என்ன? விடை ரோடமைன் பி. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒரு தலைவர் மற்றும் எத்தனை உறுப்பினர்களை கொண்டது? விடை 14 உறுப்பினர்கள். இன்சாட் 3DS எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ எந்த ராக்கெட் மூலம் பிப்ரவரி 17இல் விண்ணில் செலுத்தியது? விடை GSLV F-14. புவியின் பருவநிலை மாறுபாடுகளை துல்லியமாக கண்காணித்து வானிலை தகவல்களை வழங்கும் அதிநவீன இன்சாட் 3DS என்னும் செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. 2275 கிலோ எடை கொண்ட இன்சாட் 3DS செயற்கைக்கோளில் 6 இமேஜிங் சேனல்கள் உள்பட 25 விதமான ஆய்வுக்கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன.
தேசியவாத காங்கிரஸ் கட்சி சரத் பவாரால் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை 1999ஆம் ஆண்டு. கட்சியின் சின்னம் கடிகாரம். 2021-23 ஆண்டுகளில் வளரிளம் பருவ சிறுமிகள் கர்ப்பத்தில் முதலிடம் பிடித்துள்ள மாவட்டம் எது? விடை தருமபுரி. இரண்டாம் இடத்தில் கரூரும் மூன்றாம் இடத்தில் வேலூரும் உள்ளது. மலேசியாவில் நடைபெற்ற ஏசிய மகளிர் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற அணி எது? விடை இந்திய மகளிர் அணி. இறுதிப் போட்டியில் தாய்லாந்தை 3-2 என்ற புள்ளி கணக்கில் வீழ்த்தி ஏசிய பேட்மிண்டன் அணி சாம்பியன் பட்டத்தை முதன் முறையாக கைப்பற்றி வரலாறு படைத்துள்ளது இந்திய மகளிர் அணி. PV சிந்து தலைமையில் இந்திய மகளிர் அணி பங்கேற்றது. வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள 5 லட்சம் குடும்பங்கள் 2 ஆண்டுகளில் மீட்டெடுக்க தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ள திட்டம்? விடை முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். தமிழக அரசின் 2024-25 நிதி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள தொல்குடி திட்டம் எதனுடன் தொடர்புடையது? விடை பழங்குடியினர் நலன். இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு நினைவு மண்டபம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? விடை செங்கல்பட்டு அச்சரம்பாக்கத்தில். சமீபத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களால் திறந்து வைக்கப்பட்ட உருவச்சிலை மற்றும் நினைவு மண்டபங்கள்: மு. வரதராசனார் உருவச்சிலை ராணிப்பேட்டை, அண்ணல் தங்கோ உருவச்சிலை வேலூர், பெரும்பிடுகு முத்தரையார் மணிமண்டபம் திருச்சி, சர் AD Panneerselvam மணிமண்டபம் திருச்சி, MK Thyagaraja Bhagavathar மணிமண்டபம் திருச்சி. D50 எனும் நாட்டின் மிக நீளமான ரயில்வே சுரங்கப்பாதை எங்கு பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது? விடை ஜம்மு காஷ்மீர். 12.77 கிலோமீட்டர் நீளமுடையது. 20 பிப்ரவரி 2024 அன்று திறந்து வைத்தார். நான் முதல்வன் ஒலிம்பியாட் திட்டம் பயன்பெறும் மாணவ மாணவிகள்? விடை 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளின் திறன் பரிசோதிப்பு திட்டமாகும். ஏசியாவின் மிகப்பெரிய விமான கண்காட்சி எங்கு நடைபெற்றது? விடை சிங்கப்பூர்.
தமிழக வேளாண் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள மருதம் பூங்கா எங்கு அமைய உள்ளது? விடை தஞ்சாவூர். சூரிய தோட்டம் மற்றும் தேனி முனையம் கன்னியாகுமரியில் அமைய உள்ளது. காமராசர் ஆட்சி காலத்தில் மதிய உணவு திட்டத்தை வடிவமைத்த கல்வி அதிகாரி யார்? விடை நேது சுந்தர வடிவேலு. ககன்யான் திட்டத்துக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்திய விண்வெளி வீரர்கள் எண்ணிக்கை? விடை 4 பேர்கள். மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் ககன்யான் திட்டத்துக்காக 4 இந்திய விண்வெளி வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் பிரசாந்த் பாலகிருஷ்ணன் நாயர் கேரளா, அங்கத் பிரதாப் உத்தரப்பிரதேசம், அஜித் கிருஷ்ணன் தமிழ்நாடு, சுபன்ஷா சுக்லா உத்தரப்பிரதேசம். குலசேகரப்பட்டினத்தில் ரூபாய் 986 கோடி மதிப்பிலான ராக்கெட் ஏவுதளத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டிய நாள்? விடை 28 பிப்ரவரி 2024. இஸ்ரோ சார்பில் குலசேகரன்பட்டினத்தில் 2292 ஏக்கர் பரப்பளவில் அமைய உள்ள புதிய ராக்கெட் ஏவுதளத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. சிறிய செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கான உலக தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த தளம் அமைய உள்ளது. வாக்களித்த வாக்காளரை அடையாளம் காண்பதற்கான அடர் ஊதா நிற அழியாத மை எந்த வேதிப்பொருளால் ஆனது? விடை சில்வர் நைட்ரேட். சமீபத்தில் மறைந்த மூத்த வழக்குரைஞர் பாலி நாரிமன் அவர்களுக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்ட ஆண்டு? விடை 2007. பத்ம பூஷன் 1991 அன்றும் மாநிலங்களவை உறுப்பினர் 1999. நீதி ஆயோக் பரிந்துரையில் இந்தியாவின் மக்கள் தொகையில் எந்த ஆண்டில் 19.5% பேர் முதியோர்களாக இருப்பார்கள் என கூறியுள்ளது? விடை 2050ஆம் ஆண்டு. நிலவில் வர்த்தக ரீதியில் தரையிறக்கப்பட்டுள்ள முதல் ஆய்வுக்களமான ஒடிசியஸ் எந்த நாட்டைச் சேர்ந்தது? விடை அமெரிக்கா.
பாகிஸ்தான் பஞ்சாப் மாகாணத்தின் முதல் பெண் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டவர் யார்? விடை மரியம் நவாஸ். கேன்ஸ் திரைப்பட விழாவில் சிறந்த ஒளிப்பதிவாளர்களுக்கான பியர் ஆன் சென்யூ விருது பெறும் முதல் இந்தியர் யார்? விடை சந்தோஷ் சிவன். அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் திட்டத்தில் கீழ் தமிழகத்தில் எத்தனை ரயில் நிலையங்கள் நவீனமயமாக்கப்பட உள்ளது? விடை 34. அம்ரித் பாரத் ரயில் நிலையங்கள் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் 34 ரயில் நிலையங்கள் உட்பட 554 ரயில் நிலையங்களை நவீனமயமாக்கும் திட்டத்துக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 26 பிப்ரவரி 2024 அன்று தொடங்கி வைத்தார். லோக்பால் அமைப்பின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? விடை AM Khanwilkar. எந்த மாநிலத்தின் மாநில பழமாக காஜி நேமு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை அசாம் மாநிலம். சர்வதேச Twenty20 கிரிக்கெட்டில் அதிவேக சதம் அடித்த வீரர் யார்? விடை லாஃப்டி ஈட்டன், நமீபியா வீரர். குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளத்திலிருந்து முதன் முதலாக விண்ணில் ஏவப்பட்ட சிறிய ராக்கெட்? விடை ரோஹிணி RH 200. சமீபத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட ரங்போ ரயில் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? விடை சிக்கிம். நாட்டின் முதல் பசுமை ஹைட்ரஜன் எரிபொருளில் இயங்கும் உள்நாட்டு நீர்வழி கப்பல் தொடங்கப்பட்ட இடம்? விடை தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகம். வின்பாஸ்ட் மின்சார வாகன ஆலைக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிய இடம்? விடை தூத்துக்குடி. வின்பாஸ்ட் வியட்நாம் நாட்டைச் சேர்ந்தது. நாட்டிலேயே மிக நீளமான 4 வழி கம்பி பாலமான சுதர்சன் சேது எங்கு அமைந்துள்ளது? விடை குஜராத் மாநிலம், 2.32 கிலோமீட்டர் நீளம். உலகின் முதல் வேத கடிகாரம் எங்கு நிறுவப்பட்டுள்ளது?
விடை மத்திய பிரதேசம் உஜ்ஜயினி. நாட்டின் மிகப்பெரிய சர்வதேச ஜவுளி கண்காட்சியான பாரத் டெக்ஸ் 2024 எங்கு நடைபெற்றது? விடை புதுடெல்லி. இந்தியாவின் முதல் பெண் ஆடுகள காப்பாளர் யார்? விடை ஜெசிந்தா கல்யாண். ஜிடி பிர்லா விருது 2023 வென்றவர் அதிதி சென். செவாலியர் விருது சசி தாரூர். நண்பர்களுக்கான கேள்வி: ராம்சார் தலங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள லாங்வுட் சோலை காப்புக்காடு எங்கு அமைந்துள்ளது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.